Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், உபதேசகராகிய தேசிகர். அதில் ஞானியின் வெள்ளரி பழ முக்தி. இந்திரஜாலமான இந்த துவைத உலகம் அப்படியே வீழ்ச்சி அடையும்படியான பிரௌட பிரௌடமான அனுபூதியில் இருக்கும் ஒரு மகான். பிரௌடம் என்றால் முற்றி கனிந்தது என்று அர்த்தம். பிரௌட பிரௌடம் முற்றி கனிந்து காம்பையும் விட்டுவிட்டது. ஆனாலும் இந்த இந்திரஜால துவைத லோகத்திலிருந்து அவர் இற்று விழுந்தார் என்று சொல்வது கூட அவ்வளவு சரியில்லை. அவருக்கு ஞானம் முற்றி கனிந்தவுடன் அவர் என்னமோ இற்று போகிறது, விழுகிறது என்றெல்லாம் கூட பண்ணாமல் அவர் பாட்டுக்கு தன்னுடைய அனுபூதி நிலையில்தான் சகஜமாக இருந்தார். ஆனாலும் தானாகவே துவைத லோக மேஜிக் இந்திரஜாலம் அவரை விட்டு அந்தண்டை ஓடிவிட்டது. அதுவாகவே வீழ்ச்சி அடைந்து விட்டது. பிரௌட பிரௌட நிஜானுபூதி கலித துவைதேந்திரஜால மாயையை விட்டு ஞானி விலகுகிறான் என்றில்லாமல் ஞானியை விட்டே மாயை விலகுகிறது என்ற இந்த விஷயம் திரையம்பக மந்திரத்திலும் சொல்லி இருக்கிறது. பந்தத்திலிருந்து உருவாருகம் மாதிரி விடுபடணும் என்று முக்கண்ணனான பரமேஸ்வரனை பிரார்த்திக்கும் மந்திரம் அது. பந்தம் என்பது சம்சார மாயை, அதுதான் துவைத இந்திரஜாலம். உருவாருகம் என்பது வெள்ளரி. வெள்ளரி பழம் மாதிரி விடுபட வேண்டும் என்றால் என்ன சொல்கிறேன்? அந்த பழம் முற்றி கனிந்த பிற்பாடும் மற்ற பழங்கள் மரத்திலிருந்து விழுகிறாற் போல விழுவதில்லை. என்ன காரணம் என்றால் அது பழுப்பது காய்ப்பது எல்லாமே மரத்தில் இல்லை, கொடியில்தான். வெள்ளரி என்பது கொடியே தவிர செடியோ மரமோ இல்லை. அந்த கொடியையும் பந்தல் போட்டு படரவிடும் வழக்கம் கிடையாது. முழுக்க பூஸ்பரிசம் இருந்தால்தான் அந்த கொடியின் வளர்ச்சிக்கு நல்லதென்பதால் நிலத்திலேயே தான் படர விடுவது. அதனால் என்னவாகும் என்றால் ஒரு வெள்ளரிக்காய் நன்றாக கனிவதும் நிலமட்டத்தில்தான், உசரக்க ஒரு கிளையிலோ பந்தலிலோ இல்லை. இப்படி பழம் முற்றி கனிந்தவுடன் காம்பு தானே இற்று போய்விடும். ஆனாலும் பழம் இருந்த இடத்திலேயே தான் இருக்கும். ஏனென்றால் அதுதான் விழ முடியாமல் நிலமட்டத்திலேயே இருக்கிறதே. கொடி பாட்டுக்கு படர்ந்து கொண்டே போகும். அப்போது பழம் எந்த இலை பாகத்தோடும் காம்போடும் ஒட்டி கொண்டிருந்ததோ அவையும் அந்தண்டை நகர்ந்து போய்விடும். அதாவது காம்புதான் இதை விட்டு விலகிற்றே தவிர இது விலகுவது விடுபடுவது என்ற காரியத்தை கூட பண்ணுவதில்லை. இதே போலத்தான் ஞானி சம்சார பந்தத்திலிருந்து விடுபடுவதென்பது. அது ஒரு விருட்சம் மாதிரியும் இவன் அதில் முற்றி பழுத்து விழுவது மாதிரியும் இல்லை. ஞானத்தில் அவன் பழுத்த பழமான பின்னும் தான் பாட்டுக்கு இருந்தபடியேதான் இருப்பான். வெளியிலே காரியம் பண்ணினாலும் உள்ளே அசலமாக சலனமே இல்லாமல்தான் இருப்பான். சம்சாரத்திலிருந்து விடுபட்டு அப்புறம் மோட்சம் என்று எங்கேயோ ஒரு லோகத்திற்கு போவது என்ற காரியம் அவனுக்கில்லை. துவைதிகள்தான் அப்படி எங்கேயோ உள்ள ஒரு மோட்சத்திற்கு போவது. அத்வைத ஞானி இங்கேயே இந்த லோகத்திலேயே சரீரத்திலே இருப்பதாக தெரியும் போதே ஆத்ம சாட்சாத்காரம் பெற்றவன். அதுதான் விடுபட்ட நிலையான மோட்சம் என்பது. விடுபட்ட என்றாலும் இவன் ஒன்றும் விடுபடும் காரியம் பண்ணவில்லை. இவன் பண்ணியது ஆத்மாவே குறியாக விசாரம் செய்ததுதான். அதனால் சாட்சாத்காரம் வந்து தான் ஆத்மாவே என்று தெரிந்து கொண்டு அதுவாகவே இருப்பான். அப்போது பந்தம் சம்சார மாயை என்பது அதுவே கத்தரித்து போய்விடும். துவைதம் நகர்ந்து ஓடி போய்விடும். வெள்ளரிப்பழம் பூமியிலேயே இருப்பது போல இவனும் லோகத்தில் முந்தி எங்கே இருந்தானோ அங்கேயே ஜீவன் முக்தன் என்ற பெயரில் தொடர்ந்தும் இருந்து கொண்டிருப்பதாக தெரியும். ஆனாலும் லோகத்தில் தனி ஜீவ மனசின் வாழ்க்கை என்று வேரோடி படர்ந்திருந்த ஒரு கொடியோடு இவனுக்கு முந்தி இருந்த பிணைப்பு இப்போது கத்தரித்து போயிருக்கும். இவனாக விடுபடாமலே இவனை விடுவித்துவிட்டு அது ஓடி போயிருக்கும். இதுதான் வெள்ளரி பழ முக்தி. இது வழக்கமாக நான் சொல்வது. இதை கேட்டுவிட்டு இதற்கு மேலேயும் ஒரு வித்வான் ஒன்று சொன்னார். ஆனால் மேலே என்று இதோடு சேர்த்து கொள்ளும்படியாக அவர் சொல்லவில்லை. நான் சொன்ன மாதிரியே வெள்ளரிப்பழ முக்தி என்பதற்கே இன்னொரு வித எக்ஸ்பிளனேஷனாக அவர் நினைத்து வந்ததைத்தான் சொன்னார். அது என்னவென்றால், பழுத்த பழமாக இருந்த இடத்திலேயே கிடக்கும் வெள்ளரி அப்புறம் ஒரு நாள் படால் என்று வெடித்து என்ன ஆச்சு, எங்கே போச்சு என்றே தெரியாமல் போய்விடுகிறதல்லவா? மற்ற பழங்கள் மாதிரி அது அழுகி துர்க்கந்தம் பிடித்து புழுத்து அற்று போவதில்லையோல்யோ. இப்படித்தான் ஞானம் என்பது ஒரு ஃப்ளாஷில் வந்த உடனேயே மாயை அப்படியே பட்டென்று வெடித்து போய்விடுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி கிழுகி அவிந்து போகாமல் ஒரே போட்டில் போன இடம் தெரியாமல் போய்விடுகிறதென்று தாம் அந்த மந்திரத்தை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி வந்ததாக அவர் சொன்னார். இருந்த இடத்திலேயே முக்தி என்று இதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பதே இன்னும் பொருத்தம் என்று இப்போது தெரிகிறது. பந்தத்திலிருந்து விடுதலை என்று மந்திரத்தில் வருவது சம்சார கொடி பழத்தை விட்டு விலகி அதற்கு விடுதலை தருவதற்கே பொருத்தமாயிருக்கிறது. பழம் வெடிப்பதை விடுபடுவது என்பது அவ்வளவு பொருத்தமாகத்தான் இல்லை என்றார். அவர் அப்படி சொன்னாலும் எனக்கு அவர் நினைத்து வந்த விளக்கத்திலும் பாயிண்ட் இருப்பதாகப்பட்டது. சித்தே யோசித்து பார்த்து நான் சொன்னதை அப்படியே வைத்துக்கொண்டு அதற்கு மேலே அவருடைய அடிப்படை பாயிண்டை வெள்ளரி பழம் வெடித்து போய்விடுவதை வேறே மாதிரி அர்த்தம் பண்ணி சேர்த்து நான் சொன்னது ஜீவன் முக்தி, அவர் சொன்னது அதற்கப்புறம் வரும் விதேக முக்தி என்று கம்ப்ளீட் பண்ணினேன். லோகத்தில் ஒருத்தன் இருக்கிற மாதிரி தோன்றும் போதே ஞானம் வந்து மாயை விலகி தனி மனசின் வேலை அடங்கி போய் ஆத்மானுபவத்திலிருந்து கொண்டிருப்பதுதான் ஜீவன் முக்தி. லோக மாயை இவனிடமிருந்து அப்போது கத்தரித்து போய்விடுவதைத்தான் வெள்ளரி கொடி பழத்திலிருந்து கத்தரித்து கொண்டு ஓடுவதற்கு ஓமித்தது. அதாவது என் எக்ஸ்பிளனேஷன். இப்படி லோக மாயை போனாலும் அந்த ஜீவன் முக்தனுக்கு சரீரம் இருக்கிறது. அவனுக்கு சரீர பிரக்ஞை இல்லாவிட்டாலும் நாம் பார்க்கிறதற்கு சரீரம் என்று ஒன்று தெரியத்தானே செய்கிறது. பிராப்த கர்மா தீர்கிற வரை அதன் பலனாக பல பேர் அவனை பூஷிப்பது, தூஷிப்பது, வியாதி வெக்கைப்படுவது, நல்ல ஆரோக்கியம் காண்பது முதலானவற்றுக்கு ஆஸ்பதமாக அந்த சரீரம் இருக்கிறது. மனசிலே அவன் இவற்றுடைய நல்ல கெட்ட பாதிப்பு எதையும் அனுபவிக்காவிட்டாலும் கர்ம தர்மத்திற்காக அந்த சரீரமாவது அவற்றுக்கு டார்கெட்டாக இலக்காக பிராப்தம் தீர்ந்து முடியும் வரை இருந்து கொண்டேதான் இருக்கும். ஞானி பிராப்தம் பற்றி வேறு அபிப்பிராயங்கள் இருந்தாலும் பொதுவான அபிப்பிராயம் இதுதான். அதையே வைத்து கொண்டு சொல்கிறேன். கொடியிலிருந்து பிரிந்த பின்னும் வெள்ளரி பழம் தன்னுடைய ரூபம் இருக்கிறபடியே இருப்பது போல லோக பந்தம் போன அப்புறமும் ஜீவன் முக்தன் ஒரு சரீரத்தோடு இருந்து கொண்டிருக்கிறான். பிற்பாடு ஒரு நாள் அவனுடைய பிராப்தம் முழுசாக தீர்ந்து போகும் நாள் வரும்போது அவனுடைய சரீரம் மரணம் அடைகிறது. அதுதான் விதேக முக்தி. தேகத்தில் இருந்து கொண்டே அவன் மாயை விலகி ஆத்மாவை அனுபவித்து வந்தது ஜீவன் முக்தி. அப்போது மனசின் பந்தம் போனார் போலவே இப்போது தேக பந்தமும் போய் மரணம் ஏற்படுவதால் இது விதேக முக்தி. ஞானியான அப்புறமும் அவனுக்கு இருந்த பிராப்த கர்மா இப்போது அடியோடு இல்லாமல் வெடித்து விட்டது. அந்த வித்வான் நினைத்த மாதிரி இல்லாமல் இதிலும் வெடிப்பதிலும் பந்த மோச்சனம் இருக்கிறது. பழத்தை அதன் ரூபம் பந்தப்படுத்தத்தானே செய்கிறது. ஞானிக்கு என்னதான் பந்த உணர்ச்சி இல்லாவிட்டாலும் தேகம் என்று இருக்கும் வரையில் அதை வைத்துக்கொண்டு நடப்பது, அதற்கு ஓய்வு கொடுப்பது, ஆகாரம் போடுவது, குளிப்பது, இயற்கை கடன் தீர்ப்பது என்றெல்லாம் பல செய்யும்படி இருப்பது நம்முடைய பார்வையிலாவது அவனுக்குமுள்ள பந்தமாகத்தானே தெரிகிறது. மரணம் என்று நமக்கு தெரியும். அவனுடைய விதேக முக்தியிலேயே இந்த தேக பந்தம் போகிறது. நமக்கெல்லாம் இந்த ஸ்தூல தேகம் செத்த அப்புறமும் சூக்ஷம தேகம் இருக்கவே செய்யும். அதுதான் லோகாந்திரங்கள் போய் ஸ்வர்க நரக பித்ரு லோகாதி வாசங்களை அனுபவிப்பது. அப்புறம் மறுபடி இன்னொரு ஜென்மாவில் இன்னொரு தேகத்தில் புகுந்து கொள்வது. ஞானிக்கு இப்படி சூக்ஷம சரீரம் என்று ஒன்றில்லை. லோகாந்திர பிராப்தி புனர்ஜன்மா ஆகியவை இல்லாமல் இந்த தேகத்தின் மரணத்தோடேயே சகலமும் முடிந்து போகின்றன. நமக்கு அவை ஏற்பட காரணம் கர்ம பந்தமே. கர்மாவினாலேயே அதற்கேற்றபடி ஸ்வர்க நரகம் போவது, மறுபடி பிறப்பது என்று நமக்கு ஏற்படுகிறது. ஞானிக்கோ பிராப்தம் தீர்ந்து தேகம் செத்து விழுகிற போது கர்மமும் முழுக்க தீர்ந்து விடுகிறது. அதாவது ஸ்தூல தேக பந்தம் என்ற ஒன்று விடுபடும் போதே அதற்கப்புறமும் சூக்ஷம தேக பந்தம் என்பதில்லாமல் அப்போதே சூக்ஷம தேகத்தையும் கூட சேர்த்து கொண்டு பட்டென்று சாவோடு போய்விடுகிறது. கர்ம பந்தம் துளி கூட பாக்கி இல்லாமல் அப்படியே போய்விடுகிறது. இப்படி ட்ரேஸ் கூட இல்லாமல் அவை பட்டென்று போய்விடுவதற்கு வெள்ளரி பழம் பட்டென்று வெடித்து என்னவாச்சு என்றே தெரியாமல் மறைந்து விடுவது சரியான உபமானம்தானே. மனசின் பந்தம் போய் ஏற்படும் ஜீவன் முக்தி. கொடி கத்தரித்து போய் பழம் அப்படியே கிடக்கும் நிலை. பிராப்த கர்ம பந்தமும் அதிலேயே அடக்கமான தேக பந்தமும் வெடித்து போய் ஏற்படும் விதேக முக்தி. கிடந்த பழம் வெடித்து இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவது. இன்னொரு வித எக்ஸ்பிளனேஷன் கூட தோன்றிற்று. ஜீவன் முக்தர்களான ஞானிகளில் சில பேர் நம்முடைய ஆச்சாரியால் மாணிக்க வாசகர் போன்றவர்கள் ஜீவனம் முடிந்து, அதாவது தேகத்திற்கான ஆயுஸ் முடிந்து மரணமடைந்து விதேக முக்தர்களாகும்போது அந்த தேகம் ரோகத்தினால் அழுகி துர்க்கந்தம் எடுத்து புழுத்து இழுத்து காலமானதாக இல்லை. அவர்களுடைய தேகம் ஜீரணமடைந்து சவமாக ஆவது என்றில்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும்போதே என்னவாச்சு, எங்கே போச்சு என்றே தெரியாமல் அகண்டாகாரத்தில் அப்படியே மறைந்து விட்டதாக இருக்கிறது. வெள்ளரி பழம் வெடித்து இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடுவது இந்த மாதிரிதான் அல்லது அந்த மாதிரிதான் இது என்று வைத்து கொள்ளலாம். அந்த மாத்திரத்தில் முக்தி தரும் திரியம்பகேஸ்வரனை சுகந்தமுள்ளவன் என்றும் புஷ்டியை விருத்தி செய்கிறவன் என்றும் சொல்லி இருக்கிறது. வெள்ளரி பழம் ஜீரணித்து போகாமல் நல்ல புஷ்டியுடனும் துர்க்கந்தம் எடுக்காமல் சுகந்தமாகவும் இருந்து கொண்டே பட்டென்று வெடித்து இல்லாமலும் போய்விடுவது போல மேலே சொன்ன ஞானிகளின் சரீரத்திற்கும் ஏற்படுவதாக சொல்லலாம். வெள்ளரி விஷயத்தில் அது வெடிப்பதால் சத்தம் எழும்பும். இந்த மகான்கள் விஷயத்தில் சத்தமாக சொல்லாமல் ஜோதியோடு ஜோதி கலந்தது என்று சொல்கிறார்கள். அதாவது ஒளிக்கு பதில் ஒளியை சொல்கிறார்கள். அப்படி ஜோதியாக தெரிவதும் ஒரு சணம்தான். உபச்சாரத்துக்காக அப்படி தெரிவது. அப்புறம் எங்கேயும் பரவிய அரூப நிலையான பிரம்மத்தின் அகண்டாகாரந்தான். அவுட் வானம் விடும்போது வெடிச்சத்தம், ஜோதி பிரகாசம் இரண்டும் இருக்கிறதென்றால் வெள்ளரி அவுட் ஆகிற போது வெடிச்சத்தம் மட்டும் இருக்கிறது. மகான்கள் அவுட் ஆகும்போது ஜோதி பிரகாசம் மட்டும் இருக்கிறது. ஞானத்தில் போய்தான் என்றில்லாமல் உசந்த பக்தியிலேயே போய் நந்தனார், மீராபாய் போன்றவர்களும் இப்படித்தான் உடம்பை சவமாக விட்டு போகாமலே அப்படியே சரீரம் மறைந்து அகண்டாகாரமானதாக இருக்கிறது. இதையும் வெள்ளரிப்பழ முக்தியாக ஓமிக்கலாம். ஜீவன் முக்தி விதேக முக்தி என்று இரண்டு நிலை இருப்பதில் மாயாபந்தம் தெரித்து ஏற்படும் ஜீவன் முக்திக்கு என் எக்ஸ்பிளனேஷனை வைத்து கொள்ளலாம். அதற்கு மேலே சில மகா ஞானிகள் மகா பக்தர்கள் விஷயத்தில் ஏற்பட்டுள்ள விதேக முக்திக்கு உங்கள் எக்ஸ்பிளனேஷனை வைத்து கொள்ளலாம் என்று அவரிடம் சொன்னேன். பந்தயத்தில் பிரைஸ் வைத்தால் சில சமயம் இரண்டு பேர் ஜெயித்ததாக தீர்ப்பு பண்ணி இரண்டு பேருக்கும் அதை பிரித்து தருகிறார்கள் அல்லவா? அப்படி எங்கள் இரண்டு பேருக்கும் பிரைஸ் கொடுத்து கொண்டேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.